பொள்ளாச்சி ஆனைமலையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் போலீசார் அணிவகுப்பு. ஆகஸ்ட் 25 தமிழகம் முழுவதும் வரும் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் கோவை மாவட்டம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு 1500 சிலைகள் வைக்க அனுமதி தரப்பட்டுள்ளது. இதில் 8 இடங்களில் சிலைகளை கரைக்கவும், சிலைகள் கொண்டு செல்லும் வழியில் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பொருத்தி கண்காணிக்கப்படும் எனவும் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் கார்த்திகேயன் தெரிவித்தார். பொள்ளாச்சி மற்றும் ஆனைமலை காவல் உட்கோட்டத்தில் உள்ள காவல் நிலைய எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு இந்து அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் சார்பில் சிலைகள் பிரதிஷ்டை செய்து பொள்ளாச்சி மற்றும் ஆனைமலையில் பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சிலைகளின் விசர்ச்சன ஊர்வலம் 27ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. மேலும் விநாயகர் சிலைகள் ஊர்வலம் செல்லும் பகுதிகளில் கோவை மாவட்ட காவல்துறையினர் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்துள்ளனர். பொதுமக்களுக்கு இதனை உணர்த்தும் வகையில் போலீசாரின் கொடி அணிவகுப்பு பொள்ளாச்சி மற்றும் ஆனைமலையில் நடைபெற்றது. போலீசாரின் கொடி அணிவகுப்பு கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. பொள்ளாச்சியில் நடந்த அணிவகுப்பில் ஏஎஸ்பி சிருஷ்டி சிங், வால்பாறை உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பவித்ரா மற்றும் உதவி ஆய்வாளர்கள், அதிவிரைவு படையினர், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள், போலீசார், சிறப்பு அதிரடிப்படை போலீசார் என 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். பொள்ளாச்சியில் தொடங்கிய கொடி அணிவகுப்பு பொள்ளாச்சியின் முக்கிய வீதிகளின் வழியாக கோட்டூர் ரோடு, வெங்கட்ராமனர் வீதி, தாலுகா காவல் நிலையம் வீதி வழியாக புதிய பேருந்து நிலையத்தில் நிறைவு பெற்றது. அதையடுத்து ஆனைமலை நெல்லுக்குத்திப்பாறையில் அணிவகுப்பு தொடங்கிய முக்கிய சாலைகள் வழியாக சென்று ஆனைமலை காவல் நிலையம் வந்தடைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் செய்தியாளர் சந்திப்பில் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் கார்த்திகேயன் கூறுகையில்,
கோவை மாவட்டத்தில் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அதில் வந்து கோவை மாவட்டத்தில் 1500 சிலைகள் வைக்க போகிறாங்க. அதுக்கு மொத்தம் 8 இமோஷன் பாயிண்ட்ஸ், அதாவது கரைக்கிற இடங்கள் இருக்குது. 47 ப்ரொசஷன்ஸ் இருக்குது. சுமார் 2000 காவலர்கள் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவாங்க. கோவை மாவட்டத்தில் அமைதியான முறையில் விநாயகர் சதுர்த்தி நடக்கிறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் காவல்துறை ரெடி பண்ணியிருக்கோம்.
அண்ட் அதே போல் இந்த என் ரூட் ப்ரொசஷன் போகிற ரூட்டில் வந்து சிசிடிவி கேமராஸ் போடுறது, அதே போல் வந்து ஆர்கனைசேஷன்ஸோட மீட்டிங்ஸ் எல்லாம் போட்டு சிறப்பான முறையில் அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டுருக்கு.
இப்போ வந்து அந்த ரைடு போனது மறுபடியும் தொடருமா சார்? அதில் வந்து வெளிநாட்டவர் கைது செய்திருக்க சொல்கிறாங்க, அதை பற்றி?
ஆமாம், ரைடு வந்து நேற்றுக்கு கோவை மாவட்டத்தில் 2 டிஎஸ்பி தலைமையில் 400 போலீஸார் சேர்ந்து செட்டிப்பாளையம் மற்றும் மதுக்கரை இந்த ரெண்டு இடங்களில் வாடகைக்கு எடுத்து தங்கியிருக்க அந்த இடங்களில் நமக்கு கிடைச்ச ரகசிய தகவலின்படி செக் பண்ணோம். அதில் ஒரு 6.3 கிலோ கஞ்சா மற்றும் ஒரு 52 கிலோ குட்கா, ஒரு 8 வெப்பன்ஸ்லாம் சீஸ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஒரு வெளிநாட்டவரும் அதில் இன்வால்வ்டு, சூடான் நாட்டை சேர்ந்த ஒரு வெளிநாட்டவரும் அதில் ஸ்டூடெண்ட்டாக தங்கி படிச்சுட்ருக்காரு. அவர் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணி நேற்றுக்கு ரிமாண்ட் பண்ணியிருக்கோம்.
இல்லை சார், இப்போ அவர் மூலியமாக தான் பொருள் வருதா, இல்லை இங்கேருந்து பொருள் அவர் கொடுக்குறாங்களா சார்? அது எந்த மாதிரி இதில் இருக்குது சார்?
அவர் one of the ganja user and also kind of supplier மாதிரி தான் அவர். அவர்கிட்ட கஞ்சா சீஸ் பண்ணியிருக்கோம், ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். அது திருப்பியும் விசாரிப்போம். அதில்
ஓகே சார். கிணத்துக்கடவு பள்ளி மாணவிகள் இதில் வந்து 2 பேர் மேலே போக்சோ, 5 பேர் இன்னைக்கு வந்து இடமாற்றம் செஞ்சுருக்காங்க. மேற்கொண்டு அதில் விசாரணை எந்த மாதிரி போயிட்டு சார்?
விசாரணை பண்ணிகிட்ருக்கோம், வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம், 2 பேர் மேலே விசாரணை பண்ணிகிட்ருக்கோம்.
இல்லை அவங்க கைது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
விசாரணை போயிட்டுருக்கு. விசாரணை அடிப்படையில் என்ன நமக்கு தெரிய வருதோ அதை பொறுத்து நடவடிக்கை இருக்கும்.
இப்போ அந்த 2 பேர் இல்லாமல் இந்த 5 பேர் மட்டும் இன்றைக்கி இடமாற்றம் செஞ்சுருக்காங்க இல்லையா சார்?
அது கல்வித்துறை எடுத்திருக்காங்க.
இல்லை நம்ம பரிந்துரை பண்ணணும் பேரில் தான் அவங்க பண்ணதாக சொல்லியிருக்காங்க.
நமக்கு என்ன ரிப்போர்ட் நம்ம இந்த கேஸ் சம்மந்தமாக இருக்கோ அதை கொடுத்துருக்கோம். அதை பொறுத்து அவங்க விசாரணை, அது இண்டிபெண்ட்டாக அவங்க எடுத்திருக்காங்க.
Okay sir, thank you.
Thank you.